Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
சேலத்தில் தொண்டு அறக்கட்டளை மூலம் முதலீடுகளை பெற்று மோசடியில் ஈடுபட்டதாக பெண் நிர்வாகி உள்ளிட்ட 4 பேரை காவல்துறையினர் அதிரடியாக கைது செய்தனர். சேலம் அம்மாப்பேட்டையில் உள்ள திருமண மண்டபம் ஒன்றில் கடந்த 2 ஆண்டுகளாக அன்னை தெரசா அறக்கட்டளை என்ற பெயரில் தொண்டு நிறுவனம் செயல்பட்டு வந்தது. இந்த அறக்கட்டளை வாயிலாக கூடை பின்னுதல், மெழுகுவர்த்தி தயாரித்தல் உள்ளிட்ட பல வகையான வகுப்புகள் இலவசமாக வழங்கப்பட்டது. மேலும் ஏழை எளிய மக்களுக்கு மலிவு விலை உணவகமும் நடத்தி வந்தனர். இந்த அறக்கட்டளையில் பண முதலீடு செய்பவர்களுக்கு அதிக லாபம் கொடுக்கப்பட்டது. 5000 முதலீட்டிற்கு 11 மாதங்கள் வரை மாதந்தோறும் 1000, 50,000 முதலீடு செய்தால் 7 மாதத்திற்கு 15,000 உட்பட பல கவர்ச்சிகரமான திட்டங்களில் பணம் வசூலிக்கப்பட்டது. இதில் அம்மாப்பேட்டை மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கானோர் முதலீடு செய்தனர். இந்த நிலையில் இது குறித்து தகவல் அறிந்த சேலம் பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் சிறப்பு காவல் உதவி ஆய்வாளர் ஒருவரை முதலீட்டாளர் போல் அனுப்பி வைத்தனர். கடந்த 1.5 மாதங்களாக அவர் அங்கு நடக்கும் பண பரிவர்த்தனைகள் குறித்து அறிக்கையை தயார் செய்து சமர்ப்பித்தார். குறிப்பாக கடந்த பொங்கல் பண்டிகையின் போது ஏராளமானோர் முதலீடு செய்துள்ளனர். மேலும் இன்று ஒரு நாள் ஆஃபராக 1 லட்சம் ரூபாய் முதலீடு செய்வோருக்கு 7வது மாதம் 2 லட்சமாக வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டதாக தெரிகிறது. இதனால் அலர்ட்டான பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் திடீரென்று அதிரடியாக மண்டபத்திற்குள் நுழைந்தனர். அப்போது அங்கு குவிந்திருந்த முதலீட்டாளர்கள் பொருளாதார குற்றப்பிரிவினரை சிறைப்பிடித்தனர். அறக்கட்டளையில் முதலீடு செய்தவர்களுக்கு இதுநாள் வரை முறையாக தவணைத் தொகை கிடைத்து வருவதாகவும், அப்படி இருக்கையில் எதற்காக அவர்களை விசாரணை செய்கின்றீர்கள் என்று அவர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து முதலீட்டாளர்களை கட்டுப்படுத்த மாநகர போலீசார் 100க்கும் மேற்பட்டோர் குவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக அம்மாப்பேட்டை பிரதான சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு அப்பகுதி பரபரப்பாக காணப்பட்டது. காவல்துறையினர் முதலீட்டாளர்களை மண்டபத்திலிருந்து வெளியேற்றி அப்புறப்படுத்தினர். பின்னர் அறக்கட்டளை நிர்வாகிகளான வேலூரைச் சேர்ந்த விஜயபானு, அவரது உதவியாளர் ஜெயபிரதா, சேலம் ஒருங்கிணைப்பாளர் செந்தில்குமார், மேலாளர் பாஸ்கர் உள்ளிட்டோரிடம் விசாரணை நடத்தப்பட்டது. இந்த விசாரணையில் பொதுமக்களிடம் பணம் வசூல் செய்வதற்கான முறையான கணக்கு, வசூல் செய்வதற்கு முறையான உரிமம், தவணைத் தொகை வழங்குவதற்கான வருமான வழிவகை ஆகியவற்றிற்கான எந்த ஆவணமும் இல்லை என்பது தெரிய வந்தது. இதையடுத்து இவர்கள் 4 பேரை அதிரடியாக கைது செய்தனர். மேலும் ஊழியர்கள் 2 பேரிடம் பொருளாதார குற்றப்பிரிவு போலீசார் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கைது செய்யப்பட்டவர்களிடம் முழுமையான விசாரணை நடத்தப்பட்ட பின்னரே எவ்வளவு பணம் முதலீடாக பெற்றார்கள், எவ்வளவு பேர் எவ்வளவு தொகை முதலீடு செய்தார்கள், இந்த கும்பலின் திட்டம் என்ன என்பது தெரியவரும். கைது செய்யப்பட்டவர்களில் முதல் நபரான விஜயபானு மீது ஏற்கனவே வேலூரில் பண மோசடியில் ஈடுபட்டதாக வழக்கு உள்ளதாக காவல்துறை தரப்பில் கூறப்படுகிறது.